ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு காரக்குழம்பு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு 3 பல், அதாவது 3 முழு பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ காரக்குழம்புனாலே அதுக்கு வந்து இந்த உரிச்ச பூண்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும், உரிச்ச பூண்டு. ஸோ இப்போ அது நல்லா இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு எப்படி காரக்குழம்பு தாளிக்கிறோமோ அதே தாளிப்பு தான் இதுக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டு இந்த பூண்டு நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு வெங்காயமும் தக்காளி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இது நல்லா வெந்து வதங்கி வர ஸ்டேஜில் பாருங்கள் எப்படி நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு, கோல்டன் ப்ரௌன் கலரில். ஸோ இது நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கினா தான் காரக்குழம்புல டேஸ்ட்டு சும்மா அள்ளும் அப்படி இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டுருக்கேன். காரக்குழம்புல பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக போடுறோமோ காரக்குழம்போட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இது போட்டு லைட்டாக ஒரு ஜஸ்ட் ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் தான் நல்லா கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனா தான் அது குழம்பு கொதிக்க கொதிக்க அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்மளுக்கு காரக்குழம்புனாலே எண்ணெய் மேலே மிதக்குனா தான் நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி வதக்கிட்டு நீங்கள் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் அதில். இப்போ நான் மிளகாத்தூள் உப்பு போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு நான் தண்ணி ஊற்றிட்டேன். நம்ம காரக்குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள் கொதிக்குது. ஸோ இது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இப்போது நம்ம சிம்மில் வச்சிடலாம். கேஸை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா தான் எண்ணெய் நல்லா பிரிய ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் இங்கே பாருங்கள் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன், ஒரு 2 கொத்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை காரக்குழம்புல அதிகமாகவும் போடக்கூடாது, ரொம்ப வாய்க்கு வாய்க்கு நமக்கு சாப்பிடும் போதெல்லாம் முருங்கைக்கீரை வாயில் பட்டுகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம சுவைக்காகவும் வாசனத்துக்காக மட்டும்தான் இந்த முருங்கைக்கீரை போடுறோம். ஸோ காரக்குழம்புல போடும்போது இதோட டேஸ்ட் வந்து முருங்கைக்காய் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு கொட்டை புளி எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அதை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லைட்டாக எண்ணெய் பிரிய ஸ்டேஜில் இப்போ நான் புளி ஆட் பண்ணிடுறேன். நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த புளி சேர்த்துட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள் புளி ஊற்றிட்டோம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வரணும். புளி ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கும் பொழுது மறுபடியும் நம்ம கேஸ் சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இது நல்லா கொதித்து சுண்டி வர ஸ்டேஜில் இப்போ நம்ம உருவி வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரையை அதோடு சேர்த்துக்கலாம்.
நான் பாருங்கள் முருங்கைக்கீரையோட பூ எல்லாமே சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் போடும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை பூ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. நான் காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக எண்ணெய், ரொம்ப ஏன் எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, உடம்புக்கு நல்லதில்லை. நம்ம அளவுக்கு எண்ணெய் ஊற்றி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது நீங்கள் வந்து சுட சாதத்தில் நல்லா கொஞ்சம் காரக்குழம்பு ஊற்றி ஒரு டீஸ்பூன் நெய்யை போட்டு செஞ்சு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.